செல்லக்குட்டி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இங்க நம்ம வந்திருக்க இடம் kashmir ஸ்ரீநகர்ல இருக்கக்கூடிய நூர் ஜஹான் மஸ்ஜிதுக்கு தான் வந்திருக்கோம். என்னோட பொண்ணு பேர்லயே வந்து இந்த மஸ்ஜித் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மஸ்ஜிதை வந்து கட்டினவங்க நூர் ஜஹான். நூர் ஜஹான் தான் இந்த மஸ்ஜிதை வந்து கட்டியிருக்காங்க. இந்த மஸ்ஜித் கட்டப்பட்டு எண்ணூறு வருடம் பழமையானது. கிளியராக இருக்குல்ல? உள்ளே வந்து இவங்க சொல்லிட்டாங்க உள்ளே வந்து ஷூட் பண்ணுறதுக்கு அலௌடு வந்து கிடையாது அப்படின்னு. அதனால உள்ளே வந்து நம்மளால் இன்றைக்கி ஷூட் பண்ண முடியாது. அதே மாதிரி எண்ணூறு வருடம் சென்றாலும் இந்த மஸ்ஜிதில் இன்ன வரைக்கும் இங்கே ப்ரேயர்ஸ், அதாவது தொழுகை நமாஸ் வந்து இன்னும் நடந்துகிட்டே தான் இருக்குது. இன்க்ளூடிங் வந்து ஜும்மா நமாஸும் இங்கே கண்டினியூஸாக வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் இவங்க சொல்லிட்டாங்க நீங்கள் வந்து உள்ளே போய் ஷூட் பண்ண முடியாது அப்படின்னு. சரி, வந்த வரைக்கும் நம்ம அவுட் சைடு மட்டும் கவர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை மட்டும் நான் கவர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, பார்த்துட்டு இருக்கிறது வந்து நூர்ஜஹான் மஸ்ஜிதோட அவுட் சைடு லுக் தான். இன்சைடு வந்து அவங்க சொல்லிட்டாங்க ஷூட்டிங் வந்து அலோட் கிடையாது அப்படின்னு. அதனால வந்து இங்கே வந்தாச்சு. அவங்க சொன்னாங்க இதோ ஆன்லைனில் வந்து நம்ம ஃபைல் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஷூட் பண்ணணும் அப்படின்னு. அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே டைம் வந்து பத்தாது. கிட்ஸ் எல்லாம் அங்கே ஓடுறாங்க. Hey Choto Choto say சலாம் or hi.
Assalamu alaikum.
What's your name?
My name is Ayan Ijaz.
Okay Ayan, in which class you are studying?
Uh, eighth class.
Eighth class. Okay, okay. Your favorite subject is which one?
Science.
Science.
Yes.
Okay, I also like science.
Yes.
<laughs> You know Tamil Nadu, Chennai. Doctor A P J Abdul Kalam sir, scientist.
Yes.
Ah, okay okay. அவங்க கிட்ட கேட்டது அவங்க கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்னு சொல்கிறாங்க. கிட்ஸ் தானேங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து தெரியாது. ஓகேங்க, இந்த நூர்ஜஹான் மஸ்ஜிதில் பேக் சைடில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இடம் வந்து டேமேஜ் ஆயிருக்கும். இது வந்து எதனால் வந்து இப்படி ஆயிருக்கு அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த நூர்ஜஹான் மஸ்ஜித் நாடி ஃபயர் வந்து ஏற்பட்டுச்சான். அப்படிங்கிறதுனால இந்த கலர்லாம் கூட சேஞ்ச் ஆகி தெரியும் பாருங்களேன். அதே மாதிரி இந்த சைடு நீங்கள் பார்க்குற இடங்கள்ல எல்லாமே ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய பழமையான வீடுகள் தான். வலைக்கும் சலாம் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. கிட்ஸ் எல்லாரும் சலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம நிறைய கேட்டு பார்த்தோங்க, ஷூட் பண்ண உள்ள வந்து விடுங்க அப்படின்னு. ஆனால் இந்த கிட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க இங்கே சில பேர் வந்து ஷூட் பண்ணத்தான் செய்வாங்க அப்படின்னு. ஆனால் என்னமோ தெரியல, நம்ம போய் கேட்டதுக்கு அவங்க ஷூட் வந்து பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதோட நம்மளும் வந்து திரும்ப வந்தாச்சு. கிட்ஸ் அங்கே உள்ளவங்க சொன்னாங்க நீங்கள் ஷூட் பண்ண கூடாது அப்படின்னு. ஆனால் குழந்தைங்கள்ட்ட வந்து மறைக்க முடியுமாங்க? குழந்தைங்க சொல்கிறாங்க இல்லை நிறைய பேர் வந்து இங்கே ரீல்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு போவாங்க, நீங்கள் ஷூட்டிங் தானே பண்ணுறீங்க, அதில் ஒன்றும் வந்து பிரச்சனை இல்லை, நாங்கள் வேணால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு. சரி வேணாம், நம்ம வந்து vlog பண்ணுறதுக்காக கிட்ஸை எதுக்காக நம்ம இது பண்ணணும் அப்படின்னு வேணாம் அப்படின்னு சொல்லியாச்சு. jhelumriver ஆ அந்த சைடுங்க நான் சொன்னேன்ல தண்ணி வந்து நிறைஞ்சிருக்கு, குளம் மாதிரி இருக்கு அப்படின்னு.
Yes.
அது வந்து ரிவர் ஜஹலமாங்க. ரிவர் ஜஹலம் வந்து kashmir பூராவே வந்து பரவிதான் இருக்கு. நான் அதே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன்.
Assalamu alaikum, Choti. Assalamu alaikum.
குழந்தைங்க எல்லாம் அந்த குழந்தை நானும் சேம் கலர் ட்ரெஸ் வந்து போட்டிருக்கோம்.
They are smiling.
ஆ Noorjahan
Ah, this kid is coming after you.
வா. Ah kids following us.
You want to come? Come. You want to come with us?
Come come Aaja.
Come. But be careful.
இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது ரிவர் ஜஹலம்ங்க. noorjahanmasjid, மஸ்ஜித்க்கு பக்கத்துலேயே வந்து ரிவர் ஜஹலம் வந்து போயிட்டு இருக்கு. அங்கதான் வந்து நம்மளும் போயிட்டு இருக்கோம், பார்க்கலாம். அதே மாதிரிங்க இப்போ நம்ம வந்து சொல்றோம் noorjahanmasjid அப்படின்னு. ஆனா இங்க kashmirல உள்ளவங்க சொல்றாங்க நூர்ஜஹான் மஸ்ஜிதை பத்தர் மஸ்ஜித் அப்படின்னு அந்த போர்டு கூட இருக்குன்னு அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். பாருங்க. ஓ, biggest river master Jhelum.
Yeah.
Jhelum our side also available, Pulwama side.
Ah, so this is this uh, river is called the lifeline of Kashmir.
Life line of Kashmir. River ஜஹலத்தை இங்க kashmirல உள்ளவங்க வந்து சொல்றாங்க life line of Kashmir. இதுக்கு நான் அப்படியே பேக் கேமரா வச்சு காட்டுறேன். பார்த்துட்டு இருக்கிறது ஜஹலம் ரிவருங்க. எல்லாருமே கேட்டிருந்தீங்க நூர்ஜஹானுக்கு வந்து இப்போ பரவாயில்லையா அப்படின்னு. அவங்களுக்கு வந்து ஃபீவர் வந்து குணமாயிருச்சு. இருமல் தான் வந்து வறட்டு இருமலா இருந்துச்சு. ஏன் அப்படின்னு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அன்னைக்கு போயிருக்கையிலே கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இப்போ kashmirல வின்டர் அப்படிங்கிறதுனால ரூம் ஹீட்டர் எல்லாமே போட்டு ஜன்னல் எல்லா ஜன்னலாக இருக்கட்டும் டோராக இருக்கட்டும் எல்லாத்தையும் அடைச்சி வச்சிருவோம் பாருங்க. அப்போ பிள்ளைக்கு அந்த நேச்சுரல் காற்று வந்து உள்ளே வராமல் அந்த ஹீட்டர் போடுற அந்த காற்றே உள்ளே சுற்றிட்டு இருந்து அந்த காற்று வந்து சின்ன பிள்ளைக்கு வந்து ஒத்துக்கிற மாட்டேன்னு சொல்லிருச்சு. அதனால நாங்கள் வெளியே வந்து இன்னைக்கு கூட்டிட்டு வந்தாச்சு, கொஞ்சம் நேச்சுரல் காற்று வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நாங்கள் ஸ்ரீநகர் வந்ததுக்கான ரீசன் வந்து நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒரு சிஸ்டரும் அவங்களோட பொண்ணும் சென்னையில இருந்து வந்திருந்தாங்க. அவங்கள பார்க்கறதுக்காக தான் முக்கியமாக வந்து வந்தது. ஃபைனலாக அவங்கள பார்த்தாச்சு. அந்த ஃபோட்டோ நான் இந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பாருங்க. அழகா இருக்குல்லங்க இந்த லொக்கேஷன், சூப்பராக இருக்கு. அதே மாதிரிங்க இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த வீடுகளுமே எப்படியும் ஒரு ஐம்பது வருடம் பழமையான வீடாக இருக்குங்க. நல்லா எப்படி வந்து மஹால் மாதிரி கட்டியிருக்காங்கன்னு பாருங்களேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது எல்லாமே நூர்ஜஹான் மஸ்ஜிதோட வளாகம் தான். உள்ளே வந்து ஷூட்டிங் வந்து அலௌட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதனால தான் நம்ம வெளியே வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். Master, you ask this brother Tamil
Hello brother, आप आप साउथ से हो? साउथ से? महाराष्ट्र से?
Maharashtra.
South का कोई है? tamil का कोई है? tamil का भी है?
हाँ, What's say? Tamil people, anyone there? Okay, okay brother, okay brother.
वो बात कर सकते हैं उनसे यहाँ से? हाँ, उनको बोलो tamil की एक लड़की आई।
Wait, wait, wait.
நம்ம சொன்னோம்ல நூர்ஜஹான் ம மஸ்ஜிதுக்கு வந்து வந்திருக்கோம் அப்படின்னு. நம்ம சிஆர்பிஎஃப் கேம்ப் வந்து இருக்குங்க. கேம்ப்குள்ளே வந்து இப்போ ஒரு சிஆர்பிஎஃப் வீரர் வந்து வந்தாங்க. அவங்க கிட்ட வந்து நம்ம கேட்டோம், இங்கே தமிழில் ஆட்கள் யாராவது சிஆர்பிஎஃப்ல வந்து ஒர்க் பண்ணுறாங்களா அப்படின்னு. அந்த அண்ணா வந்து சொன்னாங்க, உள்ளே வந்து ஒருத்தவங்க ஒர்க் பண்ணுறாங்க, நாங்கள் அவங்கள வந்து கூட்டிகிட்டு வர்றோம் அப்படின்னு. அதுக்காக தான் அந்த பிரதர் போயிருக்காங்க. நம்மளும் வந்து வெயிட் பண்ணலாம்.
और चलाया।
Hey.
Ah, Mariam, these kids very much liking you.
Ah, this kids. Okay, come. Huh. Can you give one hug? <laughs> See, these people what saying?
They say, they said we very much like this girl.
Huh. Mariam, இந்த கிட்ஸ்க்கு வந்து என்ன ரொம்ப பிடிச்சிருக்காங்க.
Mm.
ஆனா நான் கேட்குறோம் ஒரு ஹக் வந்து கொடுங்க அப்படின்னா அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஷை ஆயிடுச்சு மேடத்துக்கு.
You wanna? Yes.
செல்லக்குட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சார் வந்து நம்ம தமிழ் அண்ணா வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இல்லைங்க, இந்த சைடு வந்து மேலே வந்து நம்ம சிஆர்பிஎஃப் கேம்ப் வந்து இருக்காங்க. இந்த சைடு வந்து நூர்ஜஹான் மஸ்ஜிதுங்க. ஆ வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்னா? மதுரையா? நாங்க ராமநாதபுரம் சைடு. ஆண்ணே சிவகங்கையா? சரிண்ணா சரிண்ணா. நாங்க வந்து புல்வாமால கல்யாணம் பண்ணிருக்கோம். ஆ அண்ணா, நான் actually you YouTube channel run பண்றேண்ணே. அதுக்காக ஷூட்டிங் பண்றதுக்காக வந்தோம். ஆனா உள்ள வந்து ஷூட்டிங் அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி வெளியே மட்டும் அப்படியே கவர் பண்ணி அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு. இவங்க அவ்வளோ பண்ண மாட்டாங்க சொன்னோம். நான் உடல அவங்க சொல்றாங்க ஃபார்மாலிட்டி ஏதோ இதெல்லாம் வேணும் அப்படின்னு. ஆ நீங்க புல்வாமா வந்திருக்கீங்களாண்ணே? ஆ this brother, our Tamil Nadu brother helping.
<laughs>
அண்ணன் வந்து ஹெல்ப் பண்றா.
अंदर अलाउ नहीं। देखिए कि इनको ये अलग यूट्यूब।
நான் சொன்னேன் இல்லைங்க, நம்ம நூர்ஜஹான் மஸ்ஜித்க்கு வந்து இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த இடம் வந்து நூர்ஜஹான் மஸ்ஜிதுக்கு பின்னால உள்ள வியூ தான். இப்போ பாருங்களேன், இந்த சைடு எல்லாமே லேசா கருப்பு கருப்பா இருக்கும் அப்படின்னு. ஏன் வந்து இந்த மஸ்ஜிதுக்கு பின்னாடி வந்து கருப்பு கருப்பா இருக்கு அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபயர் வந்து ஏற்பட்டுச்சாங்க, ஃபயர் ஆக்சிடென்ட். அதனால தான் இந்த கட்டிடங்கள் எல்லாமே கருப்பா வந்து புகை படிஞ்சு வந்து போயிருக்கு. பிடிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் கூட பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.